சரி, கதைக்கு போலாமா? ஒரு நாள் ராத்திரி நேரம், நல்ல குளிரு. Ramesh அவனோட டாக்ஸில காத்துக்கிட்டு இருந்தான். அப்போ ஒரு ஆளு கை காட்டி வண்டியை நிறுத்த சொன்னான். Ramesh கண்ணாடியை இறக்குனப்போ ஜில்லுன்னு ஒரு காத்து அவன் முகத்துல அரைஞ்சிடுது. வெளியே நின்ன அந்த ஆளோட முகம் கோட் காலர்ல மறைஞ்சிருந்தது. ஆனா அவன் கண்ணு மட்டும் தெரிஞ்சது. பலேர்னு ப்ளூ கலர்ல உயிரே இல்லாத கல்லு மாதிரி இருந்தது அந்த கண்ணு. அந்த ஆளு எதுவுமே பேசாம டக்குன்னு பின் சீட்ல ஏறி உட்கார்ந்தான். டமார்னு கதவை சாத்துன சத்தம் இடி இடிக்கிற மாதிரி கேட்டுச்சு. அவன் உள்ள வந்ததும் வண்டிக்குள்ள அப்படியே ஐஸ் பெட்டிக்குள்ள இருக்கிற மாதிரி குளிருதுப்பா. ஹீட்டர் போட்டாலும் நடுங்குது. அது மட்டும் இல்லாம ஈர மண்ணு வாசனையும் ரத்த வாசனையும் கலந்து ஒரு நாத்தம் ரமேஷுக்கு குடல புரட்டிருச்சு.
Ramesh பயந்துகிட்டே, சார் மீட்டர் போடவா இல்ல பிக்ஸ்ட் ரேட்டான்னு கேட்டான். பின்னாடி இருந்து ஒரு கனத்த குரல், வண்டியை எடு, போயிட்டே இருன்னு வந்தது. எங்க போகணும் சார்னு Ramesh கேட்டான். பழைய பள்ளத்தாக்கு, Old Valley போன்னு சொன்னா அந்த ஆளு. ரமேஷுக்கு கையெல்லாம் வேர்க்க ஆரம்பிச்சிடுச்சு. என்னது, அந்த இடத்துக்கா? அதுதான் 5 வருஷமா மூடி இருக்கே, அங்க பாழடைஞ்ச இடமும் ஆழமான பள்ளமும் மட்டும்தானே இருக்கு. சார், அந்த பாதை மூடி இருக்குமே, அங்க லைட்டு கூட இருக்காதுன்னு Ramesh இழுத்தான். நான் சொன்னதை செய்ன்னு அந்த ஆளு அடத்துனான். அந்த குரல்ல இருந்த அதிகாரத்தை பார்த்து Ramesh மறுபேச்சு பேசாம வண்டியை எடுத்தான்.
வண்டி போக போக பாதை மோசமாச்சு. வெளிய ஒரே பனிமூட்டம், புகமண்டலத்துக்குள்ள போறா மாதிரி இருந்தது. Ramesh அடிக்கடி கண்ணாடியில அந்த ஆளை பார்த்தான். அந்த ஆளு அசையவே இல்ல. சிலுக்கமா உக்காந்து ரமேஷோட கழுத்தையே வெறிச்சு பார்த்துட்டு இருந்தான். என்ன கொடுமைனா அந்த ஆளு மூச்சு விடுற சத்தம் கூட கேட்கல. பயத்தை போக்க Ramesh ரேடியோவை போட்டான். வா வெண்ணிலான்னு பாட்டு வந்தது. திடீர்னு கர் பர்ன்னு சத்தம். பாட்டு நின்னு போச்சு. அதுக்கு பதிலா யாரோ அலற சத்தம், கண்ணாடி உடையற சத்தம், காப்பாத்துங்க ஐயோன்னு அலறல் சத்தம் ரேடியோல கேட்க ஆரம்பிச்சிடுச்சு. Ramesh அலறி அடிச்சு ரேடியோவை ஆஃப் பண்ணான். நெஞ்சு திக்குன்னு அடிச்சுக்குது. சார், நீங்க ஏன் அங்க போறீங்க? அங்கதான் யாருமே இல்லையேன்னு தைரியத்தை வரவழைச்சு கேட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ஆளு சொன்னான், என்னை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிற ஒருத்தரை பார்க்க போறேன். யாரு சார்? என்னோட கடந்த காலம், மை பாஸ்ட்னு சொன்னான்.
திடீர்னு வண்டிக்கு மேல தொப்புன்னு ஏதோ விழுந்த சத்தம். வண்டி ஆடுச்சு. Ramesh கண்ணாடியில பார்த்தான். அவனுக்கு மூச்சே நின்னு போச்சு. அந்த Passenger இப்போ சீட்டு ஓரத்துல இல்ல, ரமேஷுக்கு நேர பின்னாடி அவன் காது கிட்ட உக்காந்து இருந்தான். இப்போ முகம் தெளிவா தெரிஞ்சுது. ரத்தமே இல்லாத வெளுத்த முகம், நீல நிற உதடு, நெத்தியில பெரிய வெட்டு காயம், அதிலிருந்து ரத்தம் வழிஞ்சிட்டே இருந்தது. ரமேஷுக்கு கத்த கூட வாய் வரல. வண்டிய நிறுத்தாத Ramesh, நான் அந்த ஆளு முதல் முறையா அவன் பேரை சொன்னான். Ramesh பேரை சொல்லவே இல்லையே. உனக்கு உனக்கு என் பேர் எப்படி தெரியும் Ramesh நடுங்கிக்கிட்டே கேட்டான். எனக்கு எல்லாம் தெரியும். இன்னைக்கு என் பேச்ச கேட்கலனா நீ உயிரோட வீட்டுக்கு போக மாட்ட. நான் அந்த ஆளு உருமுனா. அந்த குரல் மனுஷ குரல் மாதிரியே இல்ல.
Ramesh பயத்துல ஆக்சிலரேட்டரை மிதிச்சான். வண்டி வேகமா அந்த கொலைகார வளைவை நோக்கி போச்சுது. திடீர்னு இங்க வண்டிய நிறுத்து அந்த ஆளு கத்துனா. Ramesh பிரேக் போட்டான். வண்டி சறுக்கிக்கிட்டே போய் அந்த பள்ளத்தோட நுனியில நின்னுச்சு. இன்னும் ஒரு இன்ச் போயிருந்தா வண்டி பாதாளத்துல விழுந்திருக்கும். அந்த ஆளு கைய நீட்டி பள்ளத்துக்கு கீழே காட்டினா. அங்க பாருன்னு சொன்னான். Ramesh எட்டி பார்த்தான். அங்க பள்ளத்துல மரங்களுக்கு நடுவுல ஒரு பழைய கார் உடைஞ்சு எரிஞ்சு போய் கிடந்தது.
சரியா 20 வருஷத்துக்கு முன்னாடி இதே ராத்திரி இதே நேரத்துல ஒரு டாக்ஸி இங்கிருந்து கீழே விழுந்தது. டிரைவர் நல்லா குடிபோதையில இருந்தான்னு அந்த ஆளு சொல்ல ஆரம்பிச்சான். ரமேஷுக்கு தலை சுத்துச்சு. 20 வருஷத்துக்கு முன்னாடி அவன் புதுசா டிரைவரா இருந்தப்போ, ஆமா, அன்னைக்கு அவன் குடிச்சிருந்தான். ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது, Passenger செத்துட்டாரு. ஆனா போலீஸ் பிடிப்பாங்கன்னு பயந்து Ramesh டிரைவர் சீட்ல இருந்து குதிச்சு ஓடிட்டான். அந்த பேய் தொடர்ந்து சொல்லுச்சு, அந்த பேசஞ்சருக்கு ஒரு சின்ன பொண்ணு இருந்தா, அவங்க அப்பா வருவாருன்னு காத்துட்டு இருந்தா. ஆனா அவர் வீட்டுக்கு போகவே இல்ல. Ramesh மெதுவா திரும்பினா. நீங்க யாரு? அந்த ஆளோட முகம் இப்போ அழுகி போய் சதையெல்லாம் பிஞ்சு தொங்க ஆரம்பிச்சிடுச்சு. நான் தான் அந்த Passenger Ramesh. அன்னைக்கு என்ன கொன்னது நீதான். என்ன காப்பாத்தாம சுயநலமா தப்பிச்சு ஓடுனியே, அந்த டிரைவர் நீதான். இல்ல இல்ல, நான் வேணும்னு பண்ணல, தெரியாம நடந்துடுச்சு Ramesh கத்தினா. கதவை திறக்க பார்த்தான். ஆனா லாக் ஆகி இருந்தது. தப்பு பண்ணினா தண்டனை கிடைச்சுதானே ஆகணும். அந்த பேய் தன்னோட சில்லுன்னு இருக்கிற கைய Ramesh தோள் மேல வச்சது. நான் செத்த இடத்துக்கே திரும்ப வரணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா தனியா இல்ல, உன்னோட உன்னோட.
இன்ஜின் ஆஃப்ல இருந்தாலும் கார் தானா நகர ஆரம்பிச்சது பள்ளத்தை நோக்கி. வேணாம், ப்ளீஸ் விட்டுருங்க. Ramesh பிரேக்க மிதிச்சான். ஆனா பிரேக் வேலை செய்யல. என்னோட காத்திருப்பு முடிஞ்சுது, இப்ப நாம ரெண்டு பேரும் ஒன்னா போறோம்னு அந்த பேய் சிரிக்கிற சத்தம் வண்டி முழுக்க எதிரொலிச்சுது. காரோட முன்பக்கம் காத்துல தூக்கிருச்சு. Ramesh கண்ணு முன்னாடி கும்மிருட்டு பள்ளம் மட்டும்தான் தெரிஞ்சுது. அம்மான்னு Ramesh போட்ட சத்தம் மலையில எதிரொலிச்சுது. கார் அப்படியே சறுக்கி பள்ளத்துக்குள்ள விழுந்தது. விழும்போது Ramesh பக்கத்து சீட்டை பார்த்தான். அங்க யாருமே இல்ல. சீட்டு காலியா இருந்தது. ஆனா ஒரு பயங்கரமான சிரிப்பு சத்தம் மட்டும் கேட்டுச்சு. கமார் பெரிய சத்தம். அப்புறம் எல்லாம் அமைதியாயிடுச்சு. கடைசியில என்னாச்சு தெரியுமா? மறுநாள் காலையில போலீஸ் இன்ஸ்பெக்டர் வர்மா அந்த இடத்துக்கு வந்தாரு. கிரேன் வச்சு அந்த டாக்ஸிய மேல தூக்குனாங்க. சார், இது ரமேஷ்குமார் வண்டி, உள்ள அவன் பாடி இருக்குன்னு கான்ஸ்டபிள் சொன்னாரு. பாவம், பனியில வழி தெரியாம விழுந்திருப்பான்னு இன்ஸ்பெக்டர் சொன்னாரு. அப்போ அந்த கான்ஸ்டபிள் தயங்கிக்கிட்டே, சார் ஒரு விஷயம், பாடியை எடுக்கும் போது பின் சீட்ல இது கிடைச்சதுன்னு ஒரு பிளாஸ்டிக் கவரை கொடுத்தாரு. அதுல துருப்பிடிச்சு போன ஒரு பழைய வாட்ச் இருந்தது. இது 1995 மாடல் வாட்ச் சார், இதுக்கு பின்னால Vikram Malhotra ன்னு பேர் போட்டிருக்குன்னு கான்ஸ்டபிள் சொன்னாரு. இன்ஸ்பெக்டருக்கு தூக்கி வாரி போச்சு.
Vikram Malhotra வா? 20 வருஷத்துக்கு முன்னாடி இதே இடத்துல ஆக்சிடென்ட்ல காணாம போனாரு. அவரோட வாட்சா இது? கான்ஸ்டபிள் மலைய பார்த்துக்கிட்டே சொன்னாரு. ஆமா சார், இன்னைக்கு தான் அந்த பழைய கேஸ் முடிஞ்சிருக்கு போல. அங்க இருந்த அந்த பழைய மரத்தோட இலைகள் காத்தே இல்லானாலும் சலசலன்னு ஆடிக்கிட்டு இருந்தது. கணக்கு தீண்டுடுச்சுங்கிற மாதிரி. எப்படி இருக்கு கதை? பயமா இருந்துச்சா? சரி சரி, போங்க, போய் சமத்தா தூங்குங்க.